இறுதியாக இஸ்லாம் வந்து எவன் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனை கொடுக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் உன்னையே மாதிரி வந்துக்கிட்டு கற்பழித்தவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணமும் தையல் மிஷினும் கொடுக்க மாட்டோம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற அவன் முஸ்லீமாக இருந்தால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கூட என்று சொல்லின்றோம் இறுதி தூதர் உத்தம தூதர் உலக தூதர் ரவி நாயகர் ஆலேஸ்வரன் டிக்ளர் பண்ணாங்களே திருடுனா கை வெட்டு தான் எது யாரா இருந்தாலும் சரி என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையை நான் பெற்று இந்த அல்லாவுடைய தூதர் சொன்னார்களே அதுதான் எங்களுடைய தீர்ப்பும் அந்த தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம் எவன் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனையை கூடு நீ ஒரு சமுதாயத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய காழ்ப்புணர்வானது உங்களை அந்த நீதத்தில் நீதி செலுத்துவதிலிருந்து பிறலுமாறு செய்துவிட வேண்டாம் என்ற அந்த இறை கட்டளையின் அடிப்படையில நாங்கள் என்ன செய்கின்றோம் யார் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனையை கொடு என்று சொல்கின்றோம் ஆனா நீ என்ன அவங்க அவன் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு அதாவது நம்ம உண்மையான குற்றவாளி பிடிபடணும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒய்ஜி மகேந்திரன் எஸ் வி சேகரன் எச் ராஜாவை நினைக்கிறாங்க பிடிக்கப்படுறதே முஸ்லிமா இருக்கணும்னு நினைக்கிற அதுதான் உன்னுடைய நிலைமை நீ அப்படிப்பட்ட ஈன புத்தியோட இருக்கிற நாங்கள் எவன் தப்பு பண்ணாலும் அவனை தண்டிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம்